ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு விருச்சக ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகின்றது? ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும் மாதமாக இருக்கின்றது. ஆனால் உங்கள் செயல்பாடுகளினால் விரும்பத்தக்க பலன்களை பெறப்போகின்றீர்கள். பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள் என்றும் வரும்போது நல்ல உயர்வும் ரகசிய வருமானமும் வரவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயரும். இதனால் கவலைகள் குறையும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நற்பெயர் உயரும். வியாபாரங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதமாக இருக்கும். கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். மற்றும் காதல் உறவில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் காதல் உறவால் நிரப்பப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனைவியின் நடத்தைக்கு ஏற்ப நடந்து கொள்வது உறவை சிறந்த முறையில் கையாள உதவும். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் காதல் உணர்வு நிலைத்து குடும்பத்தை அன்புடன் அர்ப்பணிப்புடன் பாதுகாப்பீர்கள். உங்கள் உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய அளவு பிரச்சனைகள் இருக்காது. மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றியும் கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என சொல்கிறேன், கேளுங்கள். வீடு, நிலம் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லாமே நடக்கும். நீண்ட காலமாக வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கும் விருச்சக ராசியினருக்கு ஆகஸ்ட் மாதம் சாதகமான மாதமாக அமையும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். காதல் திருமணம் கைகூடும் சாத்தியமும் உங்களுக்கு இருக்கின்றது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருப்பவர்களை கலந்து ஆலோசித்த பின் எடுங்கள். திருமண பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு ஏற்ற மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். குடும்ப குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை திருமண உறவு மகிழ்ச்சிகரமாக இருந்தால் கூட குடும்பத்தில் நீங்கள் முக்கியமான விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களின் தொழில் மற்றும் வேலை வியாபாரம் எப்படி இருக்கும் என சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். வேலை மாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு புதிய இடம் அல்லது புதிய ஊர், வேறு மொழி பேசும் இடம் ஆகியவை மிக மிக சாதகமாக இருக்கும். இடமாற்றம் வந்தால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் வளர்ச்சிக்கு பெரிய அளவு உதவும். தொழிலில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த நேரிடை மற்றும் மறைமுக எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்வீர்கள். போட்டியே இல்லாத அளவிற்கு இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட போகிறது. தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். விருச்சிக ராசியினர் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் எது? பெற்றோர்களால் ஒரு சிலருக்கு தேவையில்லாத மனக்கசப்பு அல்லது குடும்பத்திற்குள் பிரிவினை ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. எனவே பெற்றோர்களுடன் இணக்கமாக இருப்பது அவசியம். பண வரவு திருப்தியாக இருக்கிறது. கூடுதல் தொகையை முதலீடு செய்யலாம் என்று பங்குச்சந்தை அல்லது வணிகத்தில் புதிதாக முதலீடு செய்வது நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருந்தால் அதிலிருந்து லாபம் கிடைக்குமே தவிர தற்போது பங்குச்சந்தை முதலீடு, டிரேடிங் செய்வது உள்ளிட்டவற்றை உங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் செய்பவர்கள் புதிதாக முதலீடு செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பருவகால நோய்கள் மற்றும் அலர்ஜி போன்றவை ஏற்படலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஊழியர்களுக்கு வரவேண்டியவை அனைத்தும் வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிட்டும். மகான்களின் சந்திப்பு ஏற்படும். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வருவார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழிலாளர்களுக்கு ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் வரும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தியும் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். வியாபாரங்கள் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கும். விருச்சிகராசிக்காரர்களே, முருகனுக்கு அரளிப்பூ சாற்றி வணங்க எல்லா தடைகளும் விலகும். காரியத்தில் வெற்றி உண்டாகும். சந்திராஷ்ட தினங்கள் பன்னெண்டு பதிமூணு. அதிர்ஷ்ட தினங்கள் அஞ்சு ஆறு.
என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. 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 ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.